ஹலோ, நம் பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. இந்த ஒரு புனிதமான செயலுக்காக வருகை தந்திருக்கக்கூடிய மாமன்ற உறுப்பினர்கள், இந்த நிகழ்வானது இருந்த இடத்தை கண்டறியப்பட்டு இன்றைய நிலையில் அதை சரி செய்து தூய்மை பணியாளர்கள் மூலமாக சுத்தம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. மீண்டும் இப்பகுதியில் குப்பை கொட்டாமல் நம் பகுதியை சுகாதாரமாக காத்திட உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது மாமன்ற உறுப்பினர் அவர்கள்.
என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த இடத்துல அதிகமாக எப்பவும் குப்பை விழுந்துட்டே இருக்கு. குப்பை வண்டி எல்லார் வீட்டுக்கும் வாசல்லே வந்து நிற்குது. தயவுசெய்து மக்கள் குப்பைகளை பிரித்து வண்டியில் கொடுக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். அதுபோல் இந்த இடத்துல குப்பையை நீங்கள் அப்பப்போ வச்சு விட்டுருக்கீங்க. அது தெரு நாய்கள் அங்கங்கே இழுத்து எல்லார் வீட்டு வாசல்லையும் கொண்டு இழுத்து ரொம்ப அலங்கோலமாக காட்சி அளிக்கிறது. அதனால் குப்பைகளை தயவு செய்து மக்கள் அனைவரும் வரும் குப்பை வாகனங்களில் கொடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
சுத்தமாக வச்சுருக்கோமோ அதை மாதிரி நம்ம தெருவையும் சுத்தமாக வச்சாதான் நம்ம பிள்ளைகளுக்கு அதே பழக்க வழக்கங்கள் வரும். அங்கே எல்லாரும் அப்படி அப்படி போட்டிங்கன்னா நாய் இழுத்து அங்கிட்டும் இங்கிட்டும் போட்டு சீரழிச்சிடும், பார்க்கவே அசிங்கமாக இருக்குது. ஆனால் தயவுசெய்து வண்டி வரும்போது இவ்வளோத்துக்கு பாட்டு போட்டு தான் வராங்க வண்டியில். அப்படி இருந்து ஏன் போட மாட்டேங்க, வெளியே வைக்கிங்க? வண்டி வரும்போது போடுங்க தயவுசெய்து. வணக்கம்.
தூத்துக்குடி மாநகராட்சி சார்பாக வார்டு 27 மற்றும் 26 பகுதி மக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம் பகுதியை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்துக் கொள்ள வேண்டி இப்பகுதியை தூத்துக்குடி மாநகராட்சி சார்பாக சுத்தம் செய்யப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் தங்கள் வீடுகளில் வரக்கூடிய குப்பைகளை மாநகராட்சி குப்பை வண்டி வாகனத்தில் மட்டுமே கொடுக்கவும். பொது இடங்களில் குப்பை கொட்டாதீர்கள். பொது இடங்களில் குப்பை கொட்டுவதால் நம் பகுதியில் நோய் தொற்றுகள் ஏற்படக்கூடிய அபாயம் உள்ளது. எனவே மாநகராட்சி குப்பை வண்டி வாகனம் வரும்பொழுது உங்கள் வீட்டில் உள்ள குப்பைகளை தனித்தனியாக பிரித்து குப்பை வாகனம் சேகரிக்கும் பணியாளர்களிடம் மட்டுமே கொடுக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தூத்துக்குடி மாநகராட்சி கிழக்கு மண்டலம் வார்டு 26 மற்றும் 27 பகுதியைச் சார்ந்த பொதுமக்கள் அனைவரும் தூத்துக்குடி மாநகராட்சிக்கு முழு ஒத்துழைப்பு தரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.